நம் கர்த்தரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள் யாவரோடும் பகிர்ந்து கொள்வதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்கிறேன். பரிசுத்த வேதத்திலிருந்து ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்திலே குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, ஒரு பெரிய வெளிச்சத்திற்காக, பிரகாசமான வாழ்க்கைக்காக நம்மில் அநேகர் காத்து கொண்டிருக்கின்றனர். நாம் வெளிச்சத்தை காண வேண்டுமென்றால் இருளிலிருந்து வெளிவர வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இருள் பாவத்தை குறிக்கிறது. இருள் மன அழுத்தத்தை குறிக்கிறது. இன்றைக்கு அநேகர் பிரகாசமான வெளிச்சமான ஒரு எதிர்காலத்தை காணக்கூடாதபடிக்கு ஒரு விதமான மன அழுத்தம் அவர்களை ஆட்கொள்ளுகிறது. அவர்கள் எழும்பி பிரகாசிக்கலாம், முன்னேறலாம், சாதிக்கலாம். ஆனால் மன அழுத்தத்தின் ஆவி எதிர்மறையான எண்ணங்களை அவர்களுக்குள் விதைத்து முற்றிலும் அவர்களை துவண்டு போக பண்ணுகிறது. இன்றைக்கு அப்படிப்பட்ட இருளில் முடங்கி கிடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் தமது வார்த்தையினால் சொல்லுகிறதாவது, பெரிய வெளிச்சத்தை காணும்படிக்கு எழும்பி வெளியே வா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு சகோதரன் இளம் வயதில் வியாதி நிமித்தம் மரித்து போனான் என்று மன அழுத்தத்தில் மூழ்கி வீட்டிலே முடங்கி அழுது கொண்டிருக்கும் மரியாளை மார்த்தாள் வந்து அழைக்கிறாள். போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்று சொல்லுகிறாள். கவனியுங்கள், மரியாள் அதை கேட்ட உடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் வந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. சகோதரனை இழந்து மன அழுத்தத்தோடு அழுது புலம்பிக் கொண்டிருந்த அவள், இருளிலே முடங்கி கிடந்த அவள், இயேசு வந்து அழைத்தவுடனே சீக்கிரமாய் எழுந்து அவரிடத்தில் போனாள். காரணம் என்னவென்றால், அவர் நம் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடியவர் என்பதால். ஆமேன், ஹல்லேலூயா. ஆதலால் தான் அவள் சீக்கிரமாய் எழுந்து அவரிடம் ஓடிப்போனாள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இருள் நிறைந்த நம் வாழ்க்கையில் வெளிச்சத்தை காண வேண்டுமென்றால் மன அழுத்தம் என்னும் இருளிலிருந்து நாம் சீக்கிரம் எழுந்து அவரிடம் திரும்ப வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம், அன்றைக்கு மார்த்தாள் மரியாள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அதாவது தேவனுடைய மகிமையை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. ஹல்லேலூயா. ஆகாபின் மனைவியாகிய யேசபேலு எலியாவை கொல்லும்படி ஆள் அனுப்பியதை தெரிந்து கொண்ட எலியா தன் பிராணனை காக்க ஓடி ஒரு கெபியிலே ஒளிந்து கொள்ளுகிறார்.
எலியா மரண பயத்தினால் மன அழுத்தத்தோடு கெபியில் இருந்தார். அதாவது இருளில் இருந்தார். அப்பொழுது கர்த்தர், எலியாவே, உனக்கு இங்கே என்ன காரியம் என்று கேட்டு, நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்று கர்த்தர் சொன்னார். கெபியின் இருளிலே மரண பயத்தில் இருந்த எலியாவை உனக்கு அங்கே என்ன காரியம் என்று கர்த்தர் கேட்டு, நீ அதிலிருந்து வெளியே வா என்று கர்த்தர் அழைத்தார். அழைத்து கர்த்தருக்கு முன்பாக நில் என்று சொன்னார். அதற்கு பிறகு தேவன் எலியாவை வல்லமையாய் பயன்படுத்தினார். எனக்கு பிரியமான தேவனுடைய ஜனமே, நம்மை முடக்கும் மன அழுத்தங்களிலிருந்து, பயங்களிலிருந்து, இருளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அவைகளிலிருந்து வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அப்பொழுது பெரிய வெளிச்சத்தை கண்டடைவோம். பிரகாசமான எதிர்காலத்தை பெற்றுக்கொள்வோம். இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது என்று இனி உங்களை குறித்து ஜனங்கள் சொல்ல வேண்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.